சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசின் அடையாளங்களை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டுடைய அடையாளங்களை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் மாநிலத்தின் அடையாளங்களா அது வரிசையில் முதல்ல எது வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசின் சின்னங்கள் வருது. தமிழக அரசு சின்னமாக எது அங்கீகரிக்கப்படுகின்றதுன்னா, Srivilliputtur இல் இருக்க கோபுரம் தமிழக அரசின் சின்னமாக சொல்லப்படுகின்றது. சரிங்களா? இந்த தமிழக அரசுடைய சின்னம் வந்து மத ரீதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு வ ஒரு வந்து வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இது வந்து தமிழக அரசு கலைக்கு சான்று, அதனால் இது வந்து மத ரீதியாக இருக்குன்னு சொல்ல முடியாது, இது கலை, கலாச்சாரம், கட்டிடம் இதற்கான சான்று. ஸோ இது மத ரீதியாக இல்லை, இது வந்து அவங்களுடைய பண்பாடை பற்றி பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்துட்டாங்க. அதனால் தமிழகோடைய அரசுடைய சின்னமாக எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Srivilliputtur கோபுரம் இருக்கின்றது. நெக்ஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசுடைய வாசகத்தை பற்றி பார்க்க போகிறோம். தமிழக அரசுடைய வாசகம் எதுன்னு கேட்டிங்கன்னா, வாய்மையே வெல்லும். அதாவது இந்தியில சத்தியமே ஜெயதே அப்படின்னு சொல்லப்படுகின்றது இல்லையா? முண்டக உபநிடத்துலேருந்து எடுக்கப்பட்ட இந்த வாசகம் தான், தமிழாக்கம் தான் வாய்மையே வெல்லும். அதே தான் தமிழக அரசுடைய வாசகமும் ஆகும். ஓகேங்களா? சரி, இன்றைக்கான கேள்வி பகுதிக்கு போகலாமா? தமிழக அரசின் சின்னம் எது? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களோட முழு முகவரியோட வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் வாட்ஸ்அப் செய்கிற மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.